எங்களோட இஸ்லாத்தில் ஒரு வரலாறு இருக்குது. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தாலா பற்றி உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ரெண்டாவது கலீஃபாவை பற்றி தெரியும். ஒரு முறை ஜெருசலத்தை வெண்ட நேரம் ஜெருசலத்தில் உள்ள ஒரு சர்ச், முக்கியமான சர்ச்சில் அங்கே பாதிரிமார் அவரை வரவேற்றாங்க. ஜெருசலத்தை முஸ்லீம் படைகள் வெண்டாச்சு. அப்போ உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சர்ச்சுக்குள்ளே அவர் அழைச்சி போகிற நேரம் தொழுகைக்கு நேரம் வந்துருச்சு. அப்போ உமர் ஹத்தாபுக்கிட்ட வந்து சொல்கிறார் அந்த பாதிரியார், தாராளமாக நீங்கள் இங்கே தொழலாம், எங்கட கிறிஸ்தவ தேவாலயமாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் தொழுங்கோ. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை மறுத்து விட்டார்கள். ஏனென்றால் நான் இன்றைக்கு இதை தொழுதேன் என்று சொன்னால் எனக்கு பிறகு வார ஒரு கூட்டம் வந்து சொல்லும், உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழுத இந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை நாங்கள் பள்ளியாக்க வேணும் என்று இந்த தேவாலயத்தை பள்ளியாக்குற வேலையை தொடங்கிடுவாங்க. இஸ்லாம் அதுக்கு அனுமதிக்கவில்லை. மத இன நல்லிணக்கம், மற்ற மதங்களை மதிக்கணும், அவங்களோட எந்த வழிபாட்டு தளத்தையும் நாங்கள் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது என்பதற்காக நான் தொழ விரும்பவில்லை என்று உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்படி சொன்ன ஒரு சமூகம் இன்றைக்கு எங்களோட பள்ளி வாசல்களை அப்படியே பலாத்காரமாக பறித்தெடுக்கிற வேலையை, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது நடந்தது எல்லாருக்கும் தெரியாது. பின்னணி பற்றி இப்போ நிறைய பேசுகிறாங்க, பின்னால் பெரிய என்ன சதி இருந்தது என்பது பற்றியெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் இந்த பள்ளிவாசலை பறித்து வச்சு கொண்டு, அதுவும் மலாய் சமூகம் இந்த நாட்டில் வாழ்கிற, இந்த நாட்டில் குறிப்பாக இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக உழைச்ச ஒரு பெரிய சமூகம், இந்த நாட்டு பாதுகாக்கிறதுக்காகத்தான் இந்தோனேஷியாவில் ஜாவாலிருந்து மலேசியாவிலிருந்து இந்த இந்த நாட்டை ஆண்ட டச்காரர்களும் போர்த்துகீசர்களும், அதுக்கு பிறகு போர்த்துகீசர் டச், அதுக்கு பிறகு ஆங்கிலேயர்களும் இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தது இந்த நாட்டில் உள்ள முப்படைகளில் சேவை செய்கிறதுக்கு, போலீஸில் சேவை செய்கிறதுக்கு. இப்படி தான் மலாய் இன இனத்தவர்கள் வந்தார்கள். அந்த வரலாறு இருக்குது. இங்கேயும் கேட்டு பார்த்தா எத்தனையோ பேர் போலீஸில் இருந்த மலைய சமூகத்தாக்கள் இருப்பாங்க. அது மாதிரி இராணுவத்தில் இருந்தாக்கள் இருக்காங்க. இராணுவ புலனாய்வு பிரிவில் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க, எத்தனையோ பேருடைய உயிரை பலி கொடுத்திருக்கிறாங்க. அப்படியான ஒரு மலாய சமூகத்துக்கு அவங்களோட சொந்த பள்ளியாக, ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பள்ளியாக இருந்த மகர பள்ளிவாசலை பறிச்செடுத்த ஒரு அரசாங்கம் தான் இந்த கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கம். அது அதனுடைய உதவியில் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறவர் தான் ரணில் விக்ரமசிங்க. இவருக்கு நான் எத்தனையோ தடவை இது சம்பந்தமாக கடிதம் கொடுத்திருக்கிறேன் ஜனாதிபதிக்கு. புலனாய்வுத்துறையில பெரியவராக இருக்கிறவரும் மலாய் இனத்தவர். இன்றைக்கு புலனாய்வுத்துறையில பெரியவராக இருக்கிற பேரை சொல்ல விரும்பல, அவரும் கூட இது இவருக்கும் தெரியும். இந்த மலாய் சமூகம் இன்றைக்கு வாட்ஸ்அப் குரூப்பை வச்சுக்கொண்டு சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்க, எங்களோட பள்ளியை மீட்டு தாங்கோண்டு. ஆனால் கொடுக்குற ரெடி இல்லை அரசாங்கம், செய்யலை இது வரைக்கும். இப்படியான அநியாயம் செய்கிற அரசாங்கம் ஒன்றை பற்றி தான் அதில் ஜனாதிபதி இருக்கிறவர் தான் இந்த வந்து உங்கள்கிட்ட வாக்கு கேட்கிறாரு என்றதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.